வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக நான் உங்கள் தமிழ் வெங்கடேசன். பேச்சிப்பாறை நீர்பிடிப்பு பகுதியில் உலா வரும் ‘புல்லட் ராஜா’ யானை ரேடியோ காலர் மூலம் தொடரும் கண்காணிப்பு, வனத்துறை விளக்கம். கன்னியாகுமரி மாவட்டம் கோதையாறு அருகேயுள்ள கோதைமடக்கு பேச்சிப்பாறை அணை நீர்பிடிப்பு பகுதியில் ரேடியோ காலர் அணிந்துள்ள சேரம்பாடி காட்டு யானை ‘புல்லட் ராஜா’ தற்போது இயல்பாக உலா வந்து கொண்டிருப்பதாக வனத்துறை உறுதிப்படுத்தியுள்ளது. இந்த கோதைமடக்கு பேச்சிப்பாறை நீர்பிடிப்பு பகுதி யானைகள் காலம் காலமாக பயன்படுத்தி வரும் பாரம்பரிய வனப்பாதையின் ஒரு பகுதியாக அமைந்துள்ளது. பேச்சிப்பாறை அணை சுற்று வட்டாரத்தில் ஆண்டு முழுவதும் நீர்வளம், இளம் மூங்கில், புல், மரப்பட்டைகள் உள்ளிட்ட உணவுகள் கிடைப்பதால் யானைகள் இந்த பகுதியில் தங்குவது இயல்பான ஒன்றாக வனத்துறை தெரிவித்துள்ளது. இதன் பின்னணியில் ‘புல்லட் ராஜா’ யானையின் நடமாட்டத்தை காரணமாக கொண்டு சிலர் பொதுமக்களை தூண்டி தேவையற்ற புகார்கள் அளிக்க செய்வதாகவும் குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. இதனால் தேவையற்ற அச்சமும் குழப்பமும் உருவாக்கப்படுவதாக வன ஆர்வலர்கள் தெரிவிக்கின்றனர். இந்த நிலையில் யானையின் ஒவ்வொரு நகர்வும் ரேடியோ காலர் தொழில்நுட்பம் மூலம் தொடர்ந்து வனத்துறையால் கண்காணிக்கப்பட்டு வருவதாகவும், மனித உயிர் மற்றும் சொத்து பாதுகாப்பில் எந்தவித அச்சமும் இல்லை என அதிகாரிகள் விளக்கம் அளித்துள்ளனர். யானைகள் தங்கள் இயற்கை வாழ்விடங்களில் பாரம்பரிய வனப்பாதையில் சுதந்திரமாக செல்லும் உரிமையை மதித்து அவதூறு மற்றும் தேவையற்ற புகார்களை தவிர்க்க வேண்டும் என வனத்துறை பொதுமக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளது.